ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தேவி நாராயணியத்தில் dasakam நாற்பத்தி ஒன்றில் உள்ள ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. தேவி த்வதாவாஸ்யமிதம் ந கிஞ்சித் வஸ்து த்வதன்யத் பகுதேவ பாசி தேவாசுராஸ்ருக்பனராதிரூபாம் விஸ்வாத்மிகே தே சததம் நமோஸ்து. பொருள்: அம்பாள் இந்த உலகம் முழுவதும் வியாபித்து இருக்கிறாள். அவள் இல்லாமல் உலகில் ஒன்றுமே இல்லை. தங்கமானது வளையல், செயின், மோதிரம் இப்படி பலவாக ஆகும். அதைப்போல மண்ணும் குடமாகும், சட்டியாகும், பொம்மையாகும். இதைப்போல் அம்பாளும் பல ரூபம் தரிக்கிறாள். பகுதேவ பாசி பலவாக இருக்கிறாள். இந்த உலகம் முழுவதிலும் அம்பாள் ஸ்வரூபம் உண்டு. அதனால்தான் சர்வ விஸ்வாத்மிகே என்று சொல்லப்படுகிறாள். ந ஜன்மதே கர்ம ச தேவி லோகக்ஷேமாய ஜன்மானி ததாசி மாதஹ கரோஷி கர்மாணி ச நிஸ்பிருஹா த்வம் ஜகத் விதாத்ரை சததம் நமஸ்தே. பொருள்: இந்த ஜீவன் கர்ம வினைக்கு கட்டுப்பட்டவன். கர்ம வினையை அனுபவிக்கும் வரை ஜீவனும் இருக்கும். பிறப்பும் இறப்பும் கர்ம வினைப்படிதான் நடக்கும். ஜனன மரணம் நம் ஆசைப்படி நடக்காது. அடுத்த ஜென்மம் என்னவாக பிறக்க வேண்டும் என்பதை ஜீவனால் நிச்சயிக்க முடியாது. கர்ம வினைதான் தேவனாகவோ மனிதனாகவோ புழு பூச்சியாகவோ ஜென்மம் எடுக்க வைக்கிறது. அனைவரும் கர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். ஆனால் தேவி கர்மாதீதை, கர்மங்களுக்கு அப்பாற்பட்டவள். நம்முடைய ஷரீரம் பிராரப்த ஷரீரம், தேவியின் ஷரீரம் சுவேட்சா சரீரம். அவள் இச்சைப்படியானது. ஒருவன் நாடகத்தில் பல வேஷம் போட்டு அதன்படி நடித்தாலும் உண்மையில் அவனுக்கு அதில் சம்பந்தமில்லை. அம்பாளின் லீலையும் அப்படியே. கேட்கலாம், படிக்கலாம், பாடலாம், ராகத்வேஷத்திலிருந்து மனதை தூய்மைப்படுத்தலாம். அம்பாளின் லீலைகளால் மற்றவர்களுக்கு நன்மை. அதுதான் அன்னையின் கருணா பிரவாகம். அப்படிப்பட்ட அம்பாளை வணங்குகிறார். தத்வத் பதம் யத்ருவமாருருக்ஷுஹ புமான் பிரதி நிശ്ചலதேஹ சித்தஹ கரோதி தீவ்ராணி தபாம்சி யோகி தஸ்யை நமஸ்தே ஜெகதம்பிகாயை. பொருள்: இந்த உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் நேற்று தோன்றியவை, இன்று தோன்றிக் கொண்டிருப்பவை, நாளையும் தோன்றப் போகின்றவை. இவை எல்லாமே அழியக்கூடியவை. ஏன், இந்த உலகம் கூட ஒரு நாள் அழியப் போகிறது. ஆனால் அழியாத ஒன்று இருக்கிறது, அதுதான் அம்பாள். அந்த தேவியின் பாத கமலத்தை அடைய தியானம், தவம், யக்ஞம், விரதம் எல்லாம் செய்கின்றனர். பரீட்சித்து மகாராஜா தக்ஷகன் என்னும் பாம்பு கடித்து துர்மரணம் அடைந்தான். துர்மரணம் அடைந்தால் அவர்களுக்கு நல்ல கதி இல்லை என்பது இந்து தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அவன் மகனான ஜனமேஜயன் தேவியை குறித்து யக்ஞம் செய்கிறான். அந்த யக்ஞம் முடிந்ததும் பரீட்சித்து தேவியின் பாதார விந்தத்தை அடைந்தான் என்று தேவி பாகவதம் பனிரெண்டாவது ஸ்கந்தம் பதிமூணாவது அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தந்தைக்கு முக்தி கிடைக்க வேண்டுமானால் அதற்கான வழியை ஒரு புத்திரனால் மட்டும்தான் தர முடியும். அவனால்தான் பரீட்சித்து முக்தி அடைந்தான். த்வதாக்ஞயா வாத்ய நிலோ நலश्च ज्वलत्युदेति द्युमनिःशशि च நிஜைர்நிஜைः கர்மபிரேவ சர்வே த்வாம் பூஜயந்தே வரதே நமஸ்தே. பொருள்: காற்று சுகமாக வீசுவதற்கும் அக்னி சுடர்விட்டு எரிவதற்கும் வானம் மழை பொழிவதற்கும் சூரியனும் சந்திரனும் உதிப்பதற்கும் அம்பாள் நினைத்தால் மட்டுமே முடியும். இந்த தேவர்களே அன்னையை வணங்கி அவள் அருளால் தான் பிரகாசிக்க முடிகிறது என்றால் நம் போன்ற மனிதர்களைப் பற்றி சொல்லவும் வேண்டுமோ? அந்த தேவியை ஆசிரியர் வணங்குகிறார். பக்திர்ன வந்தியா யத ஏவ தேவி ராகாதிரோகாபிபவாத் விமுக்தாஹ மர்த்யாதயஸ்த்வத்பதமாப்னுவந்தி தஸ்யை நமஸ்தே புவனேஷி மாதஹ. பொருள்: கடின விரதமும் தவமும் பக்தியும் இல்லாவிட்டால் பிரயோஜனமில்லை. எவரும் தன்னை வருத்திக் கொண்டு கஷ்டப்பட வேண்டிய அவசியமில்லை. தபஸ்விகளும் யோகிகளும் என்ன பயனை அடைவார்களோ அதை நாம் சுலபமாக தேவியின் கதைகளை கேட்பது, நாம சங்கீர்த்தனங்களில் பங்கு கொள்வது போன்றவைகளால் அடைந்து விடலாம். சர்வாத்மனாயோ பஜதே த்வதங்க்ரிம் மாயா தவாமுஷ்ய சுகம் ததாதி துக்கம் ச சாத்வத்விமுகஸ்ய தேவி மாயாதிநாதே சததம் நமஸ்தே. பொருள்: ராகமும் துவேஷமும் மாயையால் ஏற்படுகிறது. தேவியின் பக்தர்களுக்கு ராகமும் துவேஷமும் இல்லை. அந்த மாயை தேவியின் தாசி. அதனால் தேவி பக்தர்களின் அருகில் கூட வரமாட்டாள். அந்த மாயாதீதையாகிய தேவியை நமஸ்கரிக்கிறார். துக்கம் ந துக்கம் ந சுகம் சுகம் ச த்வத்விஸ்மிருதிர்துக்கமசஹ்யபாரம் சுகம் சதா த்வத்ஸ்மரணம் மகேஷி லோகாயசம் தேஹி நமோ நமஸ்தே. பொருள்: மனிதர்கள் பணமும் உறவினர்களும் நண்பர்களும் தனக்கு அனுகூலமாக இருந்தால் அதை சுகம் என்று நினைக்கிறார்கள். இவைகள் இல்லாமல் போனால் துக்கப்படுகிறார்கள். உண்மையில் சுகமும் துக்கமும் இவைகளில் இல்லை. தேவியின் ஸ்மரணையே உண்மையான நிலையான சுகத்தை தரும். அந்த தேவியை நாம் எப்பொழுது மறக்கின்றோமோ அப்பொழுது துக்கம்தானே வருகிறது. கண்ணை திறக்காவிட்டால் வெளிச்சத்தை காண முடியுமா? அனைவருக்கும் சுகமே தரும் அந்த தேவியை நமஸ்கரிக்கிறார்.
பதந்து தே தேவி கிருபா கடாட்சாஹ சர்வத்ர பத்ராணி பவந்து நித்யம் சர்வோபி மிருத்யோரமிருதத்வமேதோ நஷ்யந்த்வ பத்ராணி சிவே நமஸ்தே. பொருள்: மிருத்யு என்றால் ராகத்வேஷ ரூபமான சம்சாரம். ராகத்வேஷம் இல்லாத சாந்தியான நிலை அமிர்தத்துவம். யாரிடமும் கோபமோ விரோதமோ மனதில் பயமோ எதுவுமே இல்லாவிட்டால் மனம் அமைதியாக இருக்குமல்லவா? அந்த நிலைதான் அமிர்தத்துவம். அபயம், சுகம், நல்லதையே நினைக்கும் மனம், இவைகள் அமிர்தத்துவத்தில் லட்சணங்கள். கோபம், விரோதம், கெடுதலாக ஏதும் நடந்துவிடுமோ என்ற பயம், இவைகள் மிருத்யு லட்சணங்கள். அப்படி அமிர்தத்துவ லட்சணம் கொண்ட மனப்பக்குவத்தை எனக்கு தா என்று நமஸ்கரிக்கிறார். நமோ நமஸ்தே கில சக்தியுக்தே நமோ நமஸ்தே ஜகதாம் விதாத்ரி நமோ நமஸ்தே கருணார்த்ரசித்தே நமோ நமஸ்தே சகலார்த்திஹந்திரி. பொருள்: கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பிலிருந்து வரும் தீப்பொறிகள் போல அனைத்து ஜீவன்களும் தேவியிடமிருந்து வந்தவைகளே. அனைத்து சக்தியும் அவளுள் அடக்கம். அம்பாள் சர்வ சக்திமயி, கருணாமயி. அந்த தேவிக்கு நமஸ்காரம். துர்கே மகாலட்சுமி நமோ நமஸ்தே பத்ரே மகாவாணி நமோ நமஸ்தே கல்யாணி மாதங்கி ரமே பவானி சர்வஸ்வரூபே சததம் நமஸ்தே. பொருள்: அம்பாள் பிரம்மம், பரமாத்மா, பல ரூபம், பல நாமம், துர்கா, பத்ரா, கல்யாணி, மாதங்கி எல்லாமே ஒன்றுதான். எப்படி அழைத்தாலும் அன்னை அருள் செய்வாள். நதிகள் பலவாக ஆனாலும் அவைகள் போய் சேருமிடம் ஒன்றுதான். அந்த தேவிக்கு நமஸ்காரம். யத்கிஞ்சிதக்ஞாதவ தேஹ தேவி நாராயணீயம் ரச்சிதம் மயேதம் அபத்ரநாசாய சதாம் ஹிதாய தவ பிரசாதாய ச நித்யமஸ்து. பொருள்: தேவியினுடைய, அதாவது நாராயணியின் மகத்துவத்தை வருணிக்கும் இந்த ஸ்தோத்திரத்திற்கு தேவி நாராயணியம் என்று பெயர். ஒன்றுமே தெரியாமல் நான் இந்த ஸ்தோத்திரத்தை எழுதியிருக்கிறேன். இருந்தாலும் நான் எழுதிய இந்த ஸ்லோகம் உலக க்ஷேமத்திற்கும் இதை படிப்பவர்களுக்கும் தேவியின் அருள் கிடைக்க உதவட்டும் என்று சொல்லி தேவியை நமஸ்காரம் செய்து இந்த தேவி நாராயணியத்தை பூர்த்தி செய்கிறார் ஆசிரியர். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா மா ஜாது பாபம் கரவாணி தேவி மமாஸ்து சத்கர்ம ரதி பிரியஸ்தே பவானி பக்தம் குரு மாம் நமஸ்தே. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.